இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சுலபமாக வெறும் 10 நிமிஷத்தில் வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ஒரு அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அட்டகாசமான ருசியில் இருக்கும். வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்தாங்கன்னா இதை செஞ்சு கொடுங்க, பாராட்டுவாங்க. இந்த அல்வா ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம ரெசிபியை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அல்வா செய்கிறதுக்கு 3 மீடியம் சைஸ் கேரட்டை இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இந்த கேரட்டை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. இப்போ இதை அப்படியே அடுப்பில் எடுத்துகிட்டு வச்சுட்டு போயிட்டு இந்த தண்ணி வத்துற வரைக்கும் இந்த கேரட்டை வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கேரட் நல்லா வெந்துடுச்சு. கேரட்டை எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கிட்டா போதும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணியும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக மையாக அரைச்சி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா 10 போல் முந்திரி பருப்பை சேர்த்துட்டு லைட்டாக செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு வறுபட்டதும் முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே எடுத்து ஒரு தட்டில் மாற்றி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது மீதி இருக்கக்கூடிய அதே நெய்யில் 1/4 கப் அளவுக்கு ரவையை அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த அல்வாவை வந்து நீங்கள் முழுமையாக தீயை நல்லா குறைச்சி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். இப்போ இந்த ரவையை வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா அரை கப்பு கடலை மாவு சேர்த்துருங்க. கடலை மாவையும் சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு கட்டி இல்லாமல் நல்லா வறுத்துடுங்க. கடலை மாவு நல்லா வறுபடணும். அதில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நல்லா கம கமனு வாசனை வர வரைக்கும் ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடலை மாவு நல்லா வறுபட்டுடுச்சுன்னா இது வந்து நல்லா நுரைச்சி போய் இருக்கும். கருகிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கடலை மாவு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கோம்ல கேரட், அதை இப்போ சேர்த்துருங்க. கேரட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சு தான் இதை செய்யணும். கேரட்டை சேர்த்துட்டு கலந்து விடும்போது டக்குன்னு அந்த நெய் எல்லாத்தையுமே அந்த கேரட் உறிஞ்சி எடுத்துட்டு இந்த மாதிரி கடாயில் வெட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வரும். இந்த மாதிரி உருண்டு திரண்டு வரும்போது இதோட நல்லா கொதித்த தண்ணி ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுங்க. இந்த அல்வாவை இந்த பக்கமாக நான் ரெடி பண்ணும்போதே இன்னொரு அடுப்பில் அந்த பக்கமாக நான் 2 கப் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுட்டேன். இதே போல் நீங்களும் இன்னொரு பக்கமாக அடுப்பில் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணியை அளந்து எடுத்து கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கைவிடாமல் கலந்து எடுங்க. ஸ்டார்டிங்கில் இது கட்டிப்பட்ட மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கைவிடாமல் கலந்து எடுக்கும்போது இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கட்டி இல்லாமல் கலந்து வரும். இப்போ இதோட பக்குவத்தை பாருங்கள்.
இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் 3/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். இந்த 3/4 கப்பு சீனி வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் 1 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு பிஞ்சளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுங்க. சீனி சேர்த்து கரைச்சி எடுக்கும்போது லைட்டாக தண்ணி விட்டு வந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை நீங்கள் கைவிடாமல் தீயை நல்லா குறைச்சி வச்சு இந்த அல்வாவை ரெடி பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்திலே இது நல்லா இறுகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு அல்வா பக்குவம் வந்ததும் இதோட 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி பருப்பு, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கிண்டி எடுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. லெவல் பண்ணி விட்டுட்டு கடைசியாக 1 டீஸ்பூன் நெய்யை வந்து இந்த மாதிரி எல்லா ஓரங்கள்லையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் நெய்யை வந்து கடைசியாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடும்போது அல்வா வந்து பார்க்கவே நல்லா க்ளோஸியாக நல்லா பளபளன்னு இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு கரெக்டாக 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் ஆகியிருக்கு. இப்போ நீங்கள் அல்வாவை கிண்டி பார்த்தீங்கன்னா அதோட டெக்ஸ்சரே பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாயில் எடுத்து உடனே சாப்பிடணும் போல் தோணும். கண்டிப்பாக இந்த அல்வா ரெசிபியை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இனி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா எந்த கரண்டியால் நீங்கள் அல்வாவை எடுக்க போகிறீங்களோ அந்த கரண்டியில் லைட்டாக நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிட்டு கொடுத்து பாருங்கள். செம்ம ருசியாக இருக்கும். நான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடைசியாக கொஞ்சமாக பாதாமாக லைட்டாக துருவி சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வெறும் 10 நிமிஷம்தான். ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்தாங்கன்னா இந்த ஹெல்த்தியான அல்வா ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதில் நாம் கேரட் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கணும். துண்டு துண்டாக இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அவ்வளோதாங்க. இந்த அல்வா ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே யூடியூப்பில் புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கு, ஹைப் அப்படிங்கிற அப்டேட். அந்த ஹைப் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து போகும். கண்டிப்பாக ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.